முத்திப்பேறு அன்புடன் அழைக்கிறேன்.
இந்த மாத கிளைச்சபைக்கு மெய்யிச்சை ஆர்வம் கொண்டு வந்திருக்கும் உங்கள் அனைவருக்கும் நமஸ்காரம். இந்த உலகத்தில் இது எப்படி என்று தெரியாமல் உன் நினைவு வாழ்கிறது. வளர்ந்து கொண்டே வருவது எப்படி என்று உன்னால் புரிந்து கொள்ள முடியாமல் அது வளர்கிறது. அறிவுக்கு எட்டாமலே தெரியாமலே புலன்களும் வளர்ச்சி அடைகிறது. இப்படி மனித சக்தியிலே புலன்கள் வளர்ந்து பிறண்டு உருண்டு ஈசனாக வேண்டும் என்பது விதி. அரூபத்தில் உள்ள ஈசன் எதுவும் செய்ய முடியாது. அது மனித சக்தியில் வந்துதான் ஈசனுடைய சக்தியுடன் சேர்ந்து அதன் பிறகு நினைவுறுகிறது. எல்லோரும் இப்படி ஆகவே ஒவ்வொரு மனுவை மனுவையும் இறைவன் படைத்தான். உலகத்தில் உள்ள ஜீவராசிகள் என்ன முடியாத கோடான கோடி எண்ணிக்கை உள்ளவை. அவை அவ்வளவும் ஆகாயத்தில் இருந்துதான் உண்டானது. ஆகாயத்தில் ஏற்பட்ட அந்த ஒரு உசுப்புதலால் தான் ஜீவராசிகள் உண்டாகியது. இந்த நிகழ்வு உயிர்ப்பு சக்தியாக அந்த உசுப்புதல் மனித அறிவுக்கு எட்டப்படாதது. எல்லா உலோகங்களும் காற்றிலிருந்துதான் உண்டாகியது. உயர்ந்த உலோகங்களாகிய தங்கம் கூட காற்றிலிருந்துதான் உண்டாயிற்று. இப்ப எல்லோருடைய உடம்பிலும் இறைவன் உன் தேகத்தின் ரோமங்களை படைத்துள்ளார். அது எதுக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா யாருக்குமே தெரியாது. உலகத்தில் எந்த உடற்கூறு ஆராய்ச்சியாளரிடம் கூட இதை தெரிவிக்க முடியாது. நாம் தெரிவிக்கின்றோம், அறிந்து கொள்ளுங்கள். ஜீவ பிரயாண நேரத்தில் உன்னை பரமபதத்திற்கு ஏற்றுவதற்கு அது உதவுகிறது. இந்த காரணத்தை நீ விரதம் இருந்து என்னிடம் தெரிந்து கொள்ள வேண்டும். யாரிடமாவது இதை உலகத்தில் கோடி கோடியாய் கொடுத்தாலும் சொல்வார்களா? இல்லை. என் தேவ மக்களாகிய உங்களை வேதங்கள் எல்லாம் புகழ்கின்றன. ஆனால் நீங்கள் இந்த தேவ குலத்தினரை அல்லாமல் மற்றவர் உறவை நாடுகிறீர்கள். மாமன் மச்சான் என்று உறவு கொண்டாடுகிறீர்கள். மறுபடியும் நரனாகி விடுகிறாய். இது ஏதாவது உனக்கு தெரிகிறதா? மற்றவர்கள் உறவை நாடினால் சாபம்தான் வரும். பாதாள லோகத்தில் இருந்து உன்னை பூலோகத்திற்கு எடுத்து வந்து இப்போது தேவலோகத்தில் அல்லவா நீ இருக்கிறாய். இதை புரிந்து எண்ணி வாழுங்கள். ராஜநிலை அறிந்த நீங்கள் அங்கே உறவு கொண்டாடுவது அவர்களிடம் நீ பிச்சை எடுப்பதற்கு சமம். இந்த உலகில் வேத வேதாந்தங்கள் என்றும் வாழ்நாள் பூராவும் ஓதினாலும் எவனுக்கும் எந்த பலனும் கிடைக்காது. அப்படி இருக்க சாவுடைய நேரத்தில் அவன் எதிரில் எல்லோரும் உட்கார்ந்து கொண்டு இன்னும் அதிகமாக ஏதோதோ பாசரங்களை ஓதி உரக்க கூவினால் மட்டும் பலன் கிடைத்து விடுமா? வெளி உலகத்தில் நகலான ஒரு பொய் ஞானத்தை கட்டுக்கோப்பாக காப்பாற்றி வருவதை பாருங்கள். ஆச்சாரம், தொழுகை, ஜெபம் என்று ஏதேதோ மெய்ச்செயல் உள்ளது போல பேசி பேசி எல்லோரையும் நம்ப வைத்து ஒருவருக்கு ஒருவர் ஏமாற்றிக் கொள்கிறார்கள். நெடுங்கால ஆனந்த வாழ்க்கை பெற வேண்டிய மனிதன் தன் அற்பத்தனத்தால் அப்படி அதை பெறாமல் கெடுத்துக் கொள்கிறார். மடாலயங்களிலும் வெளி உலகிலும் ஆச்சாரம் அனுஷ்டானம் என்று பொய்யான ஒன்றை பக்தி என்று எடுத்து வைத்துள்ளார்கள். உதாரணத்திற்கு ஒன்றை பாருங்கள். ரொம்ப ஆச்சாரமாக கடும் குளிரில் விடுவதற்கு முன்னே அதிகாலை நான்கு மணிக்கு எல்லாம் எழுந்து கடும் குளிரில் குளத்தில் போய் மூழ்கி எழுந்து ஈர உடையுடனே நடுங்கிக் கொண்டு வந்து ஜபிப்பது பூசிப்பது போன்றவை செய்தால் என்ன விளைவு வரும் தெரியுமா? இந்த செயல் இவன் தேகத்தை இவனே வருத்திக் கொள்வதால் இவனை அறியாமலே இரக்கமற்ற கொடூரமான குணத்தினை மனதில் விதைக்க பெற்றதாக ஆகிவிடும். எப்படி என்றால், ஜீவனை தானே இரக்கமில்லாமல் வதைப்பதால் வரும் வினையினால் விளைவே இது. இந்த செய்கையால் அவனுக்கு மற்றவர்களிடம் வரும் இரக்கம் குறைந்துவிடும். உதாரணமாக சொல்லுவது என்றால், மேல்நாட்டில் அதிக குளிர் பிரதேசத்தில் இருப்பவன் இரக்கமற்ற குணமுடையவனாகத்தான் இருப்பான். அதனால் அங்கு ஞான முறையும் அங்கு நுழைவதில்லை. பெரியோர்கள் யாரையும் பாவி என்று சொல்ல மாட்டார்கள். ஒருவன் கடைசி நிமிடத்தில் பிறண்டு உருண்டு தம்மிடம் வந்து கெஞ்சினால் அவனை மீட்பித்து விடலாமே என்ற பேரிரக்கத்தால் தான். ஆனால் அவர்களின் பாவி என்று கூறும் அளவிற்கு கயவர்களும் உண்டு. அவர்கள் யார் தெரியுமா? இந்த மெய்யை வந்து பற்றிவிட்டு பிறகு ஓடி போனவர்கள். ஜாக்கிரதை! அப்படிப்பட்ட பாவி ஒரு நடமாடும் நாத்தப்பிணம். இது போன்ற இடம் யாரும் உறவு வைத்துக் கொள்ளக்கூடாது. மெய்யை விட்டு விலக்க பெற்றவர்கள் அவர்கள் சத்தியம் செய்து கொடுத்தாயே அதை மறைக்கிறதா? ஒருவன் மறுபடியும் பிறக்காவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்திற்குள் பிரவேசிக்க மாட்டான் என்று இயேசுபிரான் அவர்கள் பிரசங்கம் செய்யும் போது ஒருவன் எழுந்து மறுபடியும் எப்படி பிறப்பது என்று கேட்டாராம். அதற்கு இயேசு பெருமான் சொன்னார், மாமிசத்தில் பிறந்தது மாமிசமாகவே இருக்கும், ஆவியில் பிறப்பது ஆவியால் இருக்கும் என்று பதில் கூறினார்களாம். நீ மாமிச பிண்டமாகத்தானே பிறந்தாய், என்னிடம் வந்த பிறகுதானே தேவ ஆவியாக ஆவியுடை ஆவிடை என்ற யோனியில் பிறக்க வைத்தோம். அதைத்தான் இயேசு பெருமான் சொன்னார்.
ஆமை கடலோரத்தில் முட்டையிட்டு அதன் தன் கண்களால் பார்த்து பொறிக்கச் செய்து தன்னுடைய நினைவால் வளர்க்கும். என் பிள்ளைகளாகிய உங்களையும் நாம் அப்படித்தான் செய்கின்றோம். வெளி உலகத்தில் எப்படி இருந்தாலும் ஒரே முடிவுதான். இங்கு இந்த மெய்வழியில் கவனித்து ஜாக்கிரதையாக ஒருவரோடு ஒருவர் அன்போடு பழகவும் வேண்டும், பழகி இருக்கவும் வேண்டும். குற்றம் பார்க்க கூடாது என்று உன் நினைவு இருந்தாலே போதும். தனது சதா நினைவை விட வலுவானது எதுவும் இல்லை. தெய்வம் வேறு இல்லை, நான் வேறு இல்லை என்ற நினைப்பு உனக்கு வேண்டும். அப்படி இருந்தோமானால் குற்றமே வராது. அந்த குற்றமும் உன்னை விழுங்காது. அந்த குற்றத்தையே நீ விழுங்கிவிட்டவன் ஆவாய். இந்த மெய்யை அறிந்த சகோதரர்களாகிய நீங்கள் ஒருவருக்கொருவர் பாசத்துடன் இருக்க வேண்டும். அப்படி இல்லாமல் மற்றவரிடம் குற்றம் பார்த்து மற்றவர்களிடம் குறைகளை சொல்லிக் கொண்டு இருந்தால் தீர்ப்பு நேரத்தில் மாறாத தண்டனை உங்களுக்கு வழங்கப்படும். கியாமத்து நாள் என்று சொல்லப்படுகின்ற நடுத்தெருவாகிய பொது தீர்ப்பு நடக்கும் போது ஒரு டேப் ரெக்கார்டர் கருவி வந்து உன் எதிரில் அதுவே நிற்கும். உன்னை கேட்காமலே உன் செயல் ஒவ்வொன்றையும் சொல்லும். நாம் கூட நேற்று முன்தினம், போன மாசம், போன வருஷம் என்ன செய்தோம் என்று கூட நமக்கு ஞாபகம் வருவதில்லை. ஏனென்றால் இறைவன் நமக்கு மறக்கும் சக்தியாகிய விதியாக்கி வைத்துள்ளார். இல்லை என்றால் நமக்கு மறக்கும் சக்தி இல்லை என்றால் நாம் மனிதர்களாகவே இருக்க முடியாது. இப்போது அது செயல்பட்டு கொண்டு உன் செயல் ஒவ்வொன்றையும் அது சொல்லும். இப்போது அது செயல்பட்டு கொண்டு இருக்கிறது. உன் செயல் ஒவ்வொன்றையும் பதிவு செய்து கொண்டு இருக்கிறது. இப்படி இல்லாமல் நிகழக்கூடிய அளவுக்கு அது அப்படியே நீதிமன்றம் எழுதாத மாமரை இப்போது ரூபத்தில் இருக்குது. அதனிடம் நீ சத்தியமாக நடந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்துடன் நீ இருந்து பழக வேண்டும். உன்னை யாராவது ஒருவர் கல்லு மாதிரி இருக்கிறாயே, மர மாதிரி இருக்கிறாயே என்று சொன்னால் உனக்கு எப்பேற்பட்ட கோபம் வரும். இப்ப இருக்கும்போது பரம்பொருளாகிய தெய்வத்தை ஒரு கல்லாக ஆக்கி வைப்பது எத்தனை பெரிய கோபத்தை தந்து உனக்கு சாபம் வரும் பா. ஒரு சின்ன நெருப்பு துண்டு ஒரு காற்றிலே விழுந்து விட்டால் எப்படி அக்கினி தீயாகி ஒரு காட்டையே சாம்பலாக்கி விடுகிறது. அதுபோலத்தான் உனக்குள் இருக்கும் பொறாமை தீயும் அது உனது நல்ல பண்புகளையும் நல்ல எண்ணங்களையும் தீர்த்து அழித்து விடுகிறது. ஆசை, ஆணவம், காமியம் என்ற முப்பால் குணம் கொண்டவனே மனிதன். ஆனால் இந்த மூன்று குணத்தையும் வென்று முப்பாலுக்கு செல்ல வேண்டும். ஒரு ஊரில் மழை பெய்யவில்லை என்றால் கோயில் உள்ள சாமி என்று நீக்கக்கூடிய சிலையை எடுத்து குளத்தில் போட்டு விடுவார்களாம். பிறகு மழை பெய்த பிறகு அதை மீண்டும் குளத்திலிருந்து எடுத்து பிரதிஷ்டை செய்வார்களாம். மழை பெய்யாததற்கு சாமிக்கே அவன் அப்படி தண்டனை கொடுக்கிறானே, இவன் மனநிலையை பாருங்கள். இவன் சாமி என்று நினைத்து வணங்கும் அந்த சிலை எப்படி ஜடப்பொருளோ அது மாதிரிதான் இவனுடைய அறிவும் இருக்கிறது. இந்த உலகத்தில் இறைவனால் படைக்கப்பெற்ற வஸ்துகள் படைத்த அற்புதங்களையும் மனமுருக நினைத்து பேசினாலே போதும், மாதம் மும்மாறி மழை பொழியும். இறைவன் இந்த அண்டத்தையும் படைத்து உனக்கு தந்து தந்துள்ளார். தலை கொள்ளாது. அதற்கு நன்றி கடனாக நீ என்ன செய்ய வேண்டும்? இந்த இறைவன் உனக்கு தந்த சீதனங்களை நன்றியுடன் நீ நினைத்து பேசிக் கொண்டிருந்தாலே நிச்சயம் மாதம் மும்மாறி மழை பெய்யும். நீயும் மறந்துவிட்டால் காற்றில் உள்ள பூதங்களில் ஈரமும் உஷ்ணமும் முக்கியமானது. குளிர் பிரதேசத்தில் உள்ள காற்றில் கொஞ்சமேனும் உஷ்ணம் இருப்பதால் தான் மனு உயிர் வாழ முடிகிறது. இதுபோன்று அக்கினி பிரதேசத்தில் பாலைவனத்தில் வாழும் ஒட்டகத்திற்கு உஷ்ண காற்று உள்ளே போகாமல் இருப்பதற்கு அதன் மடிக்கு கீழ் சதைப்பாகம் ஒன்று கெட்டியாய் தொங்கும். நமக்கு எல்லாம் அது என்னவோ ஒரு அசிங்கமாக தெரியும். ஆனால் அதற்கு இறைவன் படைத்த கருவிக்குளம் அது. இறைவன் அப்படி படைப்புகளை நுணுகி நுணுகி ஆராய்ந்து அதற்கேற்ப அதனை செய்து படைத்துள்ளார். இந்த கருணையெல்லாம் அளந்து பார்க்கவே முடியுமா? அளந்தே பார்க்க முடியாது. ஆனால் இறைவன் மனிதனை தன்னை விட மேம்பட்டவனாகவே படைத்திருக்கிறார். இதை நாம் ஒரு நாளாவது நினைத்து பார்த்திருக்கிறோமா? இல்லை. மனிதர்களிலே குணத்தில் நான்கு வகை உண்டு. ஒன்று, இதயமே இல்லாத கீழ்த்தரமானவன். இரண்டு, சதா பிறரிடம் குறை காண்பது. மூன்று, அறிவாளி ஆனால் தீய எண்ணங்கள் உடையவன். இந்த மூவரையும் நாம் வாழ்க்கையில் ஒதுக்கி நாம் ஒதுங்கி வாழ வேண்டும். அவனோடு எந்த பழக்க வழக்கமும் வைத்துக் கொள்ளக் கூடாது. நான்காவது ஆள் இதயம் இருந்தும் கண்ணியம் இருந்தும் வாய்மூடியாகவே வாழ்வான். கண்ணியமிக்கவன் இவன்தான் உண்மையான மோமின். இவனை இந்த உலக இச்சைகள் ஒன்றுமே செய்வதில்லை. இவனைத்தான் ஞானிகள் கண்டு எடுத்து மறை உலகத்திற்கு அழைத்துச் செல்கிறார்கள். அவனையும் ஞானியாகவும் ஆக்குகிறார்கள். இது போன்று மனிதர்கள் வந்து இறைவன் படைச்சதையே நினைச்சு நினைச்சு எண்ணி எண்ணி வாழ்ந்துகிட்டே இருக்கணும். இதுல வந்து ஒரு சின்ன ஒரு கதையை ஒண்ணு சொல்லி முடிக்கிறேன். ஏன்னா எனக்கு கொடுத்துருக்கிற டயம் கம்மியான டயம், ஏன்னா மற்ற பிரிவுகளுக்கு பேச வேண்டியிருக்கு. ஒரு ஊர்ல ராமியான்னு ஒரு ஆளு இருந்திருக்கிறார். அவரு மிகவும் அப்பாவி, கள்ளங்கபடம் எதுவுமே கிடையாது.
ஆஹ் எல்லாற்றையும் கேலியா பேசுவதும் நையாண்டி பண்ணுவதுமாக இருக்கிறாங்க. ஆனா அவர் மிகவும் மனவேதனையோடு போவார். அவர் அவ்வூரில் கந்தசாமி என்ற மிராசுதாரிடம் மாடு மேய்க்கிற வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கார். அவருக்கு உணவும் இருக்கிற இடமும் கொடுத்து குறைந்த ஊதியம் கொடுத்து வந்தார். ராமையா அதை பெரிதும் எதிர்பார்க்காமல் அவரது வேலையை செய்து கொண்டு வந்தார். ஒரு நாள் அந்த ஊரில் ரெண்டு பேர் ராமையாவிடம், இந்த ஊரில் கபடி போட்டி நடக்கிறது, நீயும் வந்து கலந்து கொண்டு விளையாடினால் உமக்கும் பரிசு கிடைக்கும் என்று கூறினார்கள். அதற்கு ராமையா, எனக்கு கபடி விளையாட தெரியாது என்று சொன்னார். நாங்கள் பழகி தருகிறோம், நீ தினமும் எங்களோடு கபடி வந்து விளையாடு என்று சொல்லி அவனை சம்மதிக்க வைத்து மறுநாள் கபடி விளையாட ஒரு பிள்ளையார் கோயிலையும் அதன் இடத்தையும் தேர்வு செய்தார்கள். அவனும் மாலை நேரத்தில் தனது பணிகளை எல்லாம் முடித்து மாட்டை மாட்டுத் தொழுவத்தில் கட்டிவிட்டு வந்தார். அப்போது அதில் ஒருவன், நான் இந்த கபடி விளையாட நல்ல இடம்தான், இந்த கோயிலை கொஞ்சம் நகட்டி வச்சுட்டோம்னா நம்ம கபடி விளையாடுறதுக்கு தோதா இருக்கும்னு சொல்ல. சரி, இப்ப என்ன செய்யறதுன்னு ராமியாட்ட கேட்டோம்னா, அந்த கோயிலை எல்லாரும் சேர்ந்து நகட்டுவோம்னு சொல்லியிருக்காப்ல. சரின்னு சொல்லி, ஆனா ராமையாவுக்கு தெரியல. ஆனா அவங்க வந்து கபடி நாடகம் நடத்துறாங்கிறது அவருக்கு தெரியும். ஆனா தள்ளு தள்ளுன்னு சொல்லி தள்ள போகும்போது ராமையா ரொம்ப பழங்குண்டே தள்ளிக்கிட்டே இருக்கிறாரு. மத்த ரெண்டு பேரும் லேசா அப்படி தொடுற மாதிரி தொட்டு ஜூ காமிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அப்ப அந்த ஊர்ல இருந்து வந்தவங்க வந்து, ஏய் என்னடா நீங்க பாட்டுக்கு கோயிலை தள்ளிக்கிட்டு இருக்கீங்க, என்னடா விஷயம் அப்படின்னு கேட்டா, நாங்க கபடி விளையாட போறோம், ஏன்னா அதுக்காக இந்த இருக்கிற கோயிலை தள்ளுவீங்களா அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே, நீங்க மூணு பேரு தள்ளினால் நகராது, முன்னூறு பேர் தள்ளினால் நகரா போகிறான்னு சொல்லி அடிச்சு பத்தி விட்டாரு. பத்து விட்டோன்னு அந்த ரெண்டு பேரும் இவனை வந்து மாட்டி விடுறதுக்காக திட்டம் போட்டாங்க. ஏன்னா இந்த ராமையா வந்து ஒரு யதார்த்தவாதி, ஒரு ஆன்மீகவாதி, அவனுக்கு வந்து என்ன கபடம் சூது எதுவுமே இல்லை. அப்ப அவன் என்ன அவன் இருக்கிறான், நேரு போய் ஒரு குளத்துக்கரையில போய் உட்காந்து ரொம்ப மனசு நொந்து போய் இருந்திருக்கான். அப்ப அந்த குளத்துக்கரையில ஒரு சாமியாரு குளிச்சுட்டு வந்து எப்படின்னா மூச்சு பயிற்சி செஞ்சுக்கிட்டே இருந்திருக்கிறார். இவன் பார்த்துக்கிட்டே இருந்திருக்கான், என்னடா நம்ம வந்து சோறா வந்து இருக்கிறான், ஒரு மூச்சு பயிற்சி செஞ்சுக்கிட்டு இருக்காரு, என்ன ஏதுன்னு சொல்லி போய் கேட்பான் அப்படின்னு சொல்லி கேட்கறதுக்கு நேரே போயிருக்கான். சாமி இப்ப நீங்க என்ன செய்யறீங்க? ஏய் நான் மூச்சு பயிற்சி செய்யறேன்டா. எதுக்கு இங்க செய்யறீங்க? நான் இதை செஞ்சோம்னா நான் தினம் இறைவனை பாக்குறேன் இருக்காப்ல. இவன் ஏற்கனவே இறைவனை பார்க்கணுங்க கூடிய ஒரு வெளி இருந்ததுனால எனக்கு நீங்க வந்து சொல்லித்தாங்கன்னு கேட்டிருக்கேன். சொல்லித்தாங்கன்னு கேட்ட உடனே இதே மாதிரி செய்யணும், ஒரு மூக்கு அடைச்சிட்டு ஒரு மூக்க உடமையா, ஒரு மூக்கு அடைச்சிட்டு ஒரு மூக்க உடையா, இதே மாதிரி செஞ்சுக்கிட்டே இருந்தேன்னா நான் வந்து தினம் கடவுளை பாக்குறேன்னு அவர் நிஜம் சொன்னாரு உண்மை சொன்னாரு அது அவனுக்கு தான் தெரியும். ஆனா இவன்ட்டு சொன்ன ஒரே உண்மையா இருக்குமா நினைச்சு விட்டு இவன் என்ன வந்துட்டான், கடவுளே நினைச்சு விட்டு ரெண்டு மூக்கையும் அடைச்சு ரெண்டு நிமிஷம் அப்படி இருந்துட்டான்.
உடனே இறைவனுக்கு தெரிஞ்சிருச்சு, ஆகா இவன் பைத்தியக்கார பையன் ரெண்டு மூக்கை அடிச்சு செத்துக்கிட்டு போயிட்டானா என்ன பண்றதுன்னு உடனே இறைவன் வந்து கீழே இறங்கி காட்சி தந்திருக்காரு. என்னப்பா விஷயம் அப்படின்னு கேட்ட உடனே, இல்ல அவர் சொன்னாரு மூக்கு அடைச்சிட்டு இது பண்ணோம்னா இறைவனை காமிக்கலான்னு. ஆனா நீங்க யாருன்னு கேட்டிருக்கேன். நான் தான்டா இறைவன் இருக்காப்ல, நான் நம்பவே மாட்டேன், நீங்க இறைவன்கிறதுக்கு என்னங்க ஆதாரம்னு அவன் கேட்க, இது என்னடா அம்பா போச்சு, இவனை வந்து காப்பாத்த வந்து இவன் நம்மகிட்ட ஆதாரம் கேட்கிறான் போல நினைச்சு விட்டு, இல்லப்பா நான் தான் இறைவன் சொல்றாப்ல. சொன்ன உடனே என்ன சொல்றாரு, நான் உங்களை நம்ப மாட்டேன், நீங்க உங்களுக்குள்ளே இருங்க, நான் தினம் அந்த இறைவனை பார்க்கிற ஒரு சாமியார் இந்த பக்கத்துலதான் இருக்காரு, அவரை போய் கூட்டிட்டு வந்து நான் உங்கள்கிட்ட காமிச்சாத்தேன் அது இறைவனா இல்லையாங்கிறது தெரியும் சொல்லிட்டு நேர பக்கத்துல போயிருக்கா. அவர் ஒரு காட்டுல தவம் பண்ணிக்கிட்டு இருந்திருக்காரு. போய் கூட்டிட்டு வந்திருக்காப்ல. கூட்டிட்டு வந்த உடனே இவனுக்கு சாமியாருக்கே டர்ராகி போச்சு, என்னடா நம்ம இத்தனை நாள் இருந்தா நம்ம வந்து இறைவனை பார்க்கல, இவன்ட்டு ஒரு ரீலை விட்டோம், இவன் இப்பவே வந்து இறைவனை பார்க்கணும்னு சொன்னோடனே என்ன கேட்டேன்னா, அப்போ வெளிநாட்டுக்காண்டி போய் கூட்டிட்டு வான்னு சொன்ன உடனே அதை நம்பல, நான் போன உடனே நீங்க ஓடி போயிருவீங்க, அதனால நான் உங்களை கட்டி போட்டுட்டு போறேன்னா நம்ம ஒரு மரத்துல வந்து இறைவனை கட்டி போட்டுட்டு போயிட்டேன். ஏன்னா நம்ம ஆளை கூட்டிட்டு வந்தோம்னா ஆள் இல்லைன்னா எந்த ஆளை காமிக்கிறது அப்படின்னு கட்டி போட்டுட்டு போன உடனே பார்த்தீங்கன்னா திரும்பி வந்துட்டாப்ல. சாமியாரும் வர்றாரு. வந்த உடனே பார்த்த உடனே இந்த இருக்கா அந்த இறைவன் இவர் தானான்னு. ஆனா அந்த இறைவன் வந்து இந்த ராமையாங்க கூடிய கள்ளங்கபடம் இல்லாதவனுக்கு தான் காட்சி தந்திருக்காரு, அவனுக்கு காட்சி தரல. அதை நம்மளை வந்து கெடுத்து கூட்டிட்டு போயிட்டான். ஆமாப்பா இவரே இறைவன் சொல்லிவிட்டு அப்படி ஒரே ஓட்டமா ஓடி போயிட்டாப்ல. ஓடி போன உடனே என்னன்னு கேட்டீங்கன்னா, சரி நீங்க சொல்லிட்டீங்களா நான் நம்புறேன் அப்படின்னா, ஏப்பா இப்பவாவது நம்புறீங்க, உனக்கு என்ன வர வேணும் கேட்டிருக்காரு. அப்பா அவன் என்ன சொல்லிட்டான், எங்க முதலாளிட்ட வந்து ஒரு பத்து பசுமாரை வச்சு நான் மேய்ச்சிக்கிட்டு இருக்கேன், எனக்கு சோத்த போடுறாரு, துணி எடுத்துறாரு, பால் நல்லா கறக்கணும் சாமி, எனக்கு வேற ஒண்ணும் வேணாம்னு இருக்காப்ல. சரி அப்படியே ஆகட்டும்னு சொல்லிட்டாரு. சரி அடுத்து என்ன வேணும்னு கேட்டோம்னா, நான் என்னைக்கு நான் எப்ப நினைச்சு நான் உங்களை தியானம் பண்ணி நான் கேட்கிறேனோ அப்ப நீங்க என் முகத்துல என் முன்னாடி வந்து நிக்கணும் அப்படின்னு. சரி அப்படியே ஆகட்டும்னு சொல்லிட்டு அவரு போயிட்டாரு. இது அன்னைக்கு மாட்டை ஓட்டிட்டு வீட்டுக்கு போயிட்டான். போன உடனே பாலை கறந்தோம்னா வழக்கத்துக்கு மாறா மூணு மடங்கு பால் அதிகமா இருக்கு. அவரு ஓனர் பாக்குறாரு, என்னடா அப்படின்னா நான் இது சா ஒரு சாமியை பார்த்துட்டு கடவுளை பார்த்துட்டு என்னடா பைத்தியக்காரத்தனமா ஓடிக்கிட்டு கடவுளை எப்படிடா பார்ப்ப, நான் தானம் தர்மம் பண்றேன், இலவச இதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கேன், இது செஞ்சிருக்கேன், நீ எப்படிடா பாப்பன்னு உடனே சரி நாளைக்கு நான் மாடு மேய்க்க போறேன்ல, அப்ப நீங்க வாங்க, என்னோட கூட வாங்க, நான் கடவுள் இருக்கிறத காமிக்கிறேன். இந்த ஆளுக்கு அரை மனசு, போவோமா வேணாமான்னு. ஆனா பால் பாத்தீங்கன்னா சாதாரணமா ஒரு உதாரணம் சொல்றேன், ரெண்டு லிட்டர் கறக்கும்னா அன்னைக்கு பார்த்தா ஆறு லிட்டர் கறக்குது. என்னடா இப்படி இருக்குது அப்படிங்கிற போது சரி ஒருவேளை இருந்தாலும் இருக்கும் போது அந்த அரை மனசுல அவர் போறாரு. போனாலும் அந்த கடவுள் வந்து காட்சி தர்றது இவனுக்கு தேன் தர்றாரு, அவனுக்கு வந்து காட்சி தரல. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அவனுக்கு வந்து இருமாப்பு, நம்ம ஏழைகளுக்கு உதவி செய்யறோம், நம்ம அதே பணக்காரனா இருக்கோம், நிறைய ஏழைகளை படிக்க வைக்கிறோம் இப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்துகிட்டு அந்த இருமாப்புல இருக்கிறதுனால அவனுக்கு காட்சி தரல. ஏன் அவன் அந்த முதலாளி என்ன பண்ணா, அழுது மடிஞ்சு அப்படியே சாஷ்டாங்கமா அந்த மரத்திலே விழுந்துட்டான். சாமி என்னை மன்னிச்சிருங்க, இனிமே நான் இருமாப்பு அதெல்லாம் வச்சுக்கிற மாட்டேன், கொண்டுகிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இவனுக்கு வந்து என்ன இதுல இருந்து தெரியுது அப்படின்னா, கள்ளங்கபடம் இல்லாத அந்த ராமையாவுக்கு காட்சி தந்த இறைவன் அந்த முதலாளிக்கு வந்து தரல. என்ன காரணம்னா இருமாப்புதான். ஏன்னா மனிதர்கள்ட்ட வந்து இருமாப்பு ஒண்ணு நிறைய இருக்கும், நான் பெரியவன் நீ பெரியவன் அப்படின்னு. அதையெல்லாம் விட்டணும். இந்த உலகத்துல இன்னும் எவ்வளவு நாளைக்கு வாழ போறோங்கிறத மட்டுமே நம்ம நினைச்சு நம்ம எப்பவுமே ஆண்டவருடைய தயவாலேயே எப்பவும் மூல மந்திரம் சொல்லிக்கிட்டு ஆண்டவருடைய உத்தரவுக்கு நடந்து வழி நடந்துகிட்டு இருந்தோம்னா ஆண்டவர்கள் நம்மளை காப்பாற்றுவாங்க. முத்தி பேரிலே மீண்டும் தொடரும். நமஸ்காரம். ஏன்னா எனக்கு கொடுத்த டைம் முடிஞ்சு வச்சு, இதுல நிறைய இருக்கு. நமஸ்காரம்.